ஓம் ஸ்ரீ குருபியோ நமக ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர தெய்வத்தின் குரல் முதல் பகுதி வாழ்க்கை தரம் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்தார் அநேக திட்டங்களை போட்டுக்கொண்டிருக்கிறார்கள் நாட்டிலும் தரிசனம் நாளுக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டிருக்கிறது போதும் என்ற எண்ணம் எவருக்குமே இல்லாமல் பழைய காலத்திலிருந்து திருப்தி இன்றைக்கு ஜனங்களோடு ஜனங்களுக்கு அடியோடு இல்லாமல் இருப்பது தரித்திரம்தான் ஒருவன் இரண்டு வேளை காப்பி சாப்பிடுவது நான்கு வேளையாக உயர வேண்டும் இரண்டு வேஷ்டி வைத்து கொண்டிருப்பவன் இருபது வேஷ்டி வைத்து கொள்ள வேண்டும் இதுவே வாழ்க்கை தர உயர்வு என்கிற அபிப்பிராயம் வளர்ந்தால் அது பெரிய தப்பு வாழ்க்கை தரம் உயர்வது என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கை தேவைகளை அதிகப்படுத்தி கொண்டு போவதால் துராசை தான் அதிகமாகும் எத்தனை சம்பாதித்தாலும் போதாமல் நாட்டில் தரித்திரம்தான் மெஞ்சும் மனுஷர்களுக்கு மானம் உயிர் இரண்டையும் காப்பாற்றி கொள்ள அத்தியாவசியமானவை எவையோ அவை நாட்டில் உள்ள அத்தனை ஜனங்களுக்கும் கிடைக்க வேண்டும் இவற்றை சர்க்காரே சகலருக்கும் கிடைக்கச் செய்ய வேண்டும் அதற்கு திட்டம் ஒழுங்கு எல்லாம் வேண்டும் அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட வேண்டுமானால் வசதி உள்ளவர்கள் கூட நாட்டில் இருக்கும்படியான பழமை ஏழை எப்படி வசிக்கிறானோ அப்படி வசிக்க பிரயத்தனம் பண்ண வேண்டும் அவன் குடிசையில் இருந்தால் இவனும் குடிசையில் இருப்பது அவன் கஞ்சி கொடுத்தால் இவனும் கஞ்சி குடிப்பது என்று சௌகரியம் இருக்கிறவர்களும் கூட தங்கள் தங்களிடம் பணம் இருக்கிறது என்பதற்குதான் என்பதால் தேவைகளுக்கு மேல் அதிகமான வசதியெல்லாம் பெருக்கிக் கொள்ளாமல் வாழ வேண்டும் வசதி இருக்கிறது என்று இவர்கள் பண்ணுகிற சுக ஜீவன காரியங்களெல்லாம் அபரிக்கிரகம் என்ற பெரிய தர்மத்துக்கு விரோதம் தான் இந்த தோஷம் வந்துவிட்டால் ஈஸ்வர அனுகிரகம் கிடைக்காது மனுஷ ஜென்மா பிரயோஜனம் உள்ளதாக ஆக வேண்டுமானால் நமக்கு ஜீவிப்பதற்கு அத்தியாவசியமாக எவ்வளவு தேவையோ அதற்கு மேல் ஓர் எம்மி கூட விரும்பக்கூடாது இதுவே அபரிக்கிரகம் வசதி இருக்கிறது என்றால் அதை கொண்டு கஷ்டப்படுகின்ற இதர குடும்பங்களுக்கு அத்தியாவசிய வசதி கூட பெற முடியாதவர்களுக்கு உதவி செய்வதுதான் நியாயம் தர்மம் புண்ணியம் அதுதான் ஒருவனுக்கு மோட்சத்தை அளிக்கும் இது தெரியாமல் வசதி இருக்கிறவர்கள் தேவைக்கு மேல் பட்டுப்புடவை சில்க் ஷர்ட் என்று தோஷத்தை அதிகமாக இப்போது வளர்த்து கொண்டிருப்பது ஒரு பக்கம் அதே சமயம் இவர்களை பார்த்து வசதி இல்லாதவர்களுக்கும் சபலம் பிடித்து ஆட்டுகிறது அவர்களும் கூட கடன் வாங்கியாவது இந்த வேண்டாத தேவைகளை பூர்த்தி பள்ளி பண்ணிக்கொள்ள நினைத்து கடையா கடனாளி ஆகி அநேக உபந்திரவங்களுக்கு உள்ளாகி வருகிறார்கள் ஐம்பது நூறு வருஷங்களுக்கு முன்னால் யாரும் காஃபி சாப்பிட்டதே இல்லை குடிசையில் தான் இருந்தார்கள் ஸ்திரீகள் காதில் பனை ஓலைதான் போட்டுக்கொண்டிருந்தார்கள் கேழ்வரகோ கூழோ கஞ்சியோ தான் சாப்பிட்டார்கள் ஏழைகளோ பணக்காரர்களோ எல்லோரும் ஏறக்குறை ஒரே மாதிரியான வீட்டில்தான் இருந்தனர் நம் ஜனங்கள் யாவரும் பட்டு துணி உடுப்பது இல்லை காபி குடிப்பது இல்லை என்று சங்கல்பம் செய்து கொண்டு விட்டால் இப்போது ஒரு குடும்பத்துக்கு செலவாகிற பணத்தை கொண்டு ஐந்து குடும்பங்கள் வாழ முடியும் தேவை என்று ஒன்றை ஏற்படுத்திக் கொண்டு விட்டோமானால் அப்புறம் அதை பூர்த்தி செய்து கொள்ளும் ஓயாத பிரயாசை ஏற்படுத்தான் செய்கிறது இது திருப்திக்கும் சாந்திக்கும் பங்கம்தான் போதுமென்ற மனமே பொன்னான திருப்தியை தருவது சமீப காலம் வரை படாடோப வஸ்துக்களாக இருந்த ரேடியோ ஃபேன் மாதிரியானவை கூட இப்போது அவசியமாகிக் கொண்டு இவை கிடைக்கவில்லையே என்று தாபப்படுவதும் அதிருப்திப்படுவதுமாக இருக்கிறார்கள் தேவையை எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகப்படுத்திக் கொள்கிறோமோ அவ்வளவு அவ்வளவுக்கு அவ்வளவு சாந்தி குறையும் சௌக சௌக்கியம் குறையும் நிம்மதியும் திருப்தியும் குறையும் தரித்திரம் துக்கம் உண்டாகும் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் என்பதை வாழ்க்கை தரம் என்று மொழிபெயர்ப்பதே சரியல்ல வாழ்க்கை தரம் என்பது மிகவும் உயர்ந்த விஷயம் நல்ல குணங்களுடன் ஈஸ்வர பக்தியுடன் வாழ்கிற வாழ்க்கை தரமான வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை குவாலிட்டி ஆஃப் லைஃப் என்று சொல்ல வேண்டும் தற்போது பொருளாதார தேவைகளை அதிகமாக்கி கொண்டே போவதைத்தான் வாழ்க்கை தரம் என்கிறார்கள் இதை விட்டு மனசினால் உயர்ந்த வாஸ்தவமாகவே வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதைத்தான் பெரியதாக எண்ண வேண்டும் நான் சொல்லி ராஜாங்கத்தார் கேட்கப் போவதில்லை ஆனாலும் எனக்கு தோன்றுவதை சொல்லத்தான் வேண்டும் நம் ஜனங்களுக்கு நிஜமாக நல்லது செய்ய வேண்டும் என்றால் இப்போது பொருளாதாரக்காரர்கள் வாழ்க்கை தரம் என்று எதை சொல்கிறார்களோ அதை குறைப்பதற்கு இறக்குவதற்கு தான் திட்டம் போட வேண்டும் உயர்த்துவதற்கு அல்ல இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது ஓம் சுகினோ